ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 19/11/2024 செவ்வாய்க்கிழமை சங்கடகர சதுர்த்தி பரிகாரம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை என்றாலே அது வந்து கடன் சுமையை குறைக்க உதவக்கூடிய ஒரு மிக சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். அந்த நாளில் வந்து சங்கடத்தை வந்து தீர்க்கும் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. நாளைய தினம் 19/11/2024 தேதி சங்கட சதுர்த்தி வந்து உங்களுடைய கடன் சுமையை வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நாளைய தினம் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எவர் ஒருவர் வந்து செய்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த கடன் சுமைகள் வந்து நிச்சயம் தீரும். கடன் சங்கடத்தை வந்து குறைக்க வந்து விநாயகர் வந்து அருள் புரிவார் அப்படின்றதை நான் கூறிக்கொண்டு வாங்க இப்போ நாங்கள் பார்க்கலாம். நாளைய தினம் அதிகாலை வேளையில் எழுந்து சுத்தமாக வந்து நீங்கள் குளித்துட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி விரதத்தை வந்து துவங்குங்கள். உபவாசம் இருந்து விரதம் மேற்கொண்டால் ஆரோக்கியத்தோடு வந்து இருப்பவர்கள், முடியவில்லை என்று சொன்னால் வந்து பால் பழம் வந்து சாப்பிட்டு நீங்கள் விரதம் இருந்து கொள்ளலாம். அவ்வாறு முடியாது என்று நீங்கள் நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான உணவை வந்து நீங்கள் சாப்பிட்டு கூட இந்த விரதத்தை வந்து நீங்கள் இருக்கலாம். நாளை மாலை சந்திர உதயத்திற்கு பிறகு வந்து பிள்ளையார் கோவிலுக்கு வந்து நீங்கள் செல்லுங்கள். விநாயகருக்கு வந்து உங்கள் கையால் வந்து அருகம்புல் மாலையை வந்து நீங்கள் கட்டி போடுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அருகம்புல்லை வந்து உறுதியாக எடுத்து நீங்கள் வந்து பச்சை நூலில் வந்து கட்டி மாலையாக வந்து அணிவிக்கலாம். முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா மாலையாகவே வந்து நீங்கள் கட்டி வந்து கடைகளில் வந்து விற்கிறார்கள். அதை வந்து நீங்கள் வாங்கி வந்து விநாயகருக்கு வந்து போட்டு விடுங்கள். விநாயகர் பாதத்தில் இருந்தோ விநாயகர் தலையின் மீது இருந்தோ வந்து கொஞ்சம் அருகம்புல்லை வந்து திரும்பவும் வந்து கேளுங்கள். ஏற்கனவே வேறு ஒருவர் வந்து விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்துருப்பாங்க. இல்லைன்னு சொன்னால் அதில் இருந்து பிரசாதமாக நீங்கள் கொஞ்சம் அருகம்புல்லை வந்து கையில் வாங்கி கொண்டு விநாயகருக்கு தோப்பு கரணம் போட்டு பிள்ளையார் கொட்டு வைத்து விநாயகரை 3 முறை வந்து வலம் வந்து விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காய் வந்து நீங்கள் உடைத்துட்டு வீடு திரும்ப வேண்டும். இப்படி வந்து உங்கள் கையால் வந்து விநாயக பிரசாதம் அருகம்புல் இருக்கிறது, இதை கொண்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அந்த அருகம்புல்லை வந்து செவ்வாய்க்கிழமை இரவு சொம்பு தண்ணியில் வந்து நீங்கள் போடுங்கள். சின்ன சின்னதாக வெட்டி கூட நீங்கள் போடலாம், தவறில்லை. அந்த அருகம்புல்லின் சாறு அந்த தண்ணீரோடு வந்து கலக்க வேண்டும். கொஞ்சம் கையால் வந்து கசக்கினால் கூட அந்த சாறு உங்களுக்கு வந்து கிடைக்கும். அல்லது வந்து லேசாக இடித்து அந்த அருகம்புல்லை வந்து தண்ணீரில் போட்டு நன்றாக வந்து ஊற வைத்திருங்கள். செவ்வாய்க்கிழமை இரவு முழுவதும் அந்த தண்ணீரில் வந்து அருகம்புல் ஊறட்டும். பிறகு வந்து புதன்கிழமை காலை குளித்து முடித்துட்டு அந்த தண்ணீரை வந்து வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து கொள்ளுங்கள். அதில் வந்து பச்சை நிற துணியை நனைத்து நிழல்லையே வந்து காய வைத்து கொள்ளுங்கள். இந்த பச்சை நிற துணியில் கொஞ்சமாக வந்து வெந்தயம் வையுங்கள். அருகம்புல் தீர்த்தத்தில் வந்து ஊறிய அந்த பச்சை நிற துணியில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் வைத்து முடிச்சாக வந்து கட்டி அந்த புதன்கிழமை அன்று வரக்கூடிய அந்த புதன் கோலையில் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் உங்கள் கடன் சுமை தீரும். நீங்கள் இந்த முடிச்ச வைத்த இடத்துல நிறைய பணம் சேரும் என்பது நம்பிக்கை.
இதே போல் இன்னொரு முடிச்சை தயார் செய்து தொழில் செய்யும் இடத்திலேயும் வந்து கல்லாப்பட்டியிலையும் வைத்து கொள்ளுங்கள். அந்த இடத்துல வந்து வியாபாரம் அமோகமாக நடக்கும். நீங்கள் வந்து அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு முடிச்சை வந்து நீங்கள் தயார் செய்து கொண்டு போய் உங்களுடைய தனி அறையில் வந்து நீங்கள் வைக்கலாம். வேலை சிறப்பாக நடக்கும், வேலையில இருந்து வருமானம் அதிகரிக்கும். இது போல் வந்து இந்த எளிமையான பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். வருமானம் வந்து தானாக உயர்வதை வந்து நீங்கள் உணர்வீங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். கடன் சுமை தானாக குறைந்து விடும். விக்னங்களை வந்து தீர்க்கும் விநாயகரை வந்து புதன் பகவானையும் வந்து ஒரு சேர வந்து சேர்த்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் தான் இது. நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள், நிச்சயம் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.